முக்கிய செய்தி, துபாய் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணிக்கு 248 ரன்கள் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. முதலில் பேட்டிங் செய்த பாகிஸ்தான் அணி நிர்ணயிக்கப்பட்ட 50 ஓவர் முடிவில் 10 விக்கெட் இழப்புக்கு 241 ரன்கள் எடுத்துள்ளன. துபாய் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணிக்கு 242 ரன்கள் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. சாம்பியன்ஸ் டிராபி போட்டி துபாயில் விறுவிறுப்பாக நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் இந்தியாவுக்கு 242 ரன்கள் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. பேட்டிங்கை தேர்வு செய்த பாகிஸ்தான் அணி 241 ரன்கள் எடுத்து இந்தியாவுக்கு 242 ரன்கள் இலக்கை நிர்ணயித்திருக்கின்றன. அது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். முதலில் பேட்டிங் செய்த பாகிஸ்தான் அணி நிர்ணயிக்கப்பட்ட 49.4 ஓவர் முடிவில் 10 விக்கெட் இழப்புக்கு 241 ரன்கள் எடுத்துள்ளன. தற்பொழுது இந்தியாவுக்கு 242 ரன்கள் இலக்கை நிர்ணயித்துள்ளன. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். துபாயில் நடைபெற்று வரும் சாம்பியன்ஸ் டிராபி போட்டியில் துபாய் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணிக்கு 242 ரன்கள் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் மணிகண்டன் இணைப்பில் இருக்கிறார். மணிகண்டன், வணக்கம். தற்பொழுது துபாயில் சாம்பியன்ஸ் டிராபி போட்டி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. தற்போதுள்ள நிலவரம் என்ன, கூடுதல் விவரங்கள்? அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். துபாயில் சாம்பியன்ஸ் டிராபி போட்டி நடைபெற்று வருகிறது. இந்தியா பாகிஸ்தானுக்கான போட்டி இன்று நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் பாகிஸ்தான் பேட்டிங்கை தேர்வு செய்து 241 ரன்கள் எடுத்து 242 என்ற இலக்கை இந்தியாவுக்கு நிர்ணயித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் மணிகண்டன் இணைப்பில் இருக்கிறார். மணிகண்டன், தற்பொழுது சாம்பியன்ஸ் டிராபி போட்டி துபாயில் நடைபெற்று வருகிறது. இந்தியாவுக்கு 242 ரன்கள் இலக்கை நிர்ணயித்து பாகிஸ்தான் விளையாடியுள்ளன. தற்போதுள்ள நிலவரம் என்ன?
சாம்பியன்ஸ் டிராபி 2025 போட்டிகள் முதல் முறையாக பாகிஸ்தான்ல நடைபெற்று வரக்கூடிய நிலையில இந்தியா பாகிஸ்தான் அணிக்கான போட்டி மட்டும் துபாயில நடைபெறுகிறது. இந்த துபாயில நடைபெற்றக்கூடிய இன்றைய முதல் போட்டியில முதல்ல டாஸ் வென்று பேட்டிங்கை பாகிஸ்தான் அணி தேர்வு செய்தது. இந்தியாவுடைய பந்து வீச்சுல துவக்கம் முதலே கடுமையாக திணறிய பாகிஸ்தான் வீரர்கள் சீரிய இடைவெளியில அவர்களது விக்கெட்டுகளை இழந்து வந்ததை நம்மால பார்க்க முடிகிறது. இந்தியாவுக்காக பந்து வீசிய சுழற்பந்து வீச்சாளர் குல்தீப் யாதவ் 9 ஓவர்களுக்கு 40 ரன்கள் கொடுத்து 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். அதே போல ஹர்திக் பாண்டியா அடுத்தடுத்து 8 ஓவர்களுக்கு 31 ரன்கள் கொடுத்து அடுத்தடுத்து 2 விக்கெட்டுகளையும், அக்ஷர் பட்டேல், ஹர்ஷத் ராணா ஆகியோர் தலா ஒரு விக்கெட்டையும், ரவீந்திர ஜடேஜா ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தியிருந்தனர். இந்த நிலையில கிட்டத்தட்ட இறுதி ஓவர் வரையில 49வது ஓவர் வரையில சென்ற போட்டியில கடுமையான சிரமத்திற்கிடையே கிட்டத்தட்ட ஒரு 241 ரன்களை குவித்திருந்த நிலையில 49.4வது பந்துல பாகிஸ்தான் அணி தனது இறுதி விக்கெட்டை இழந்து 241 ரன்கள் குவித்திருக்கிறது. 242 ரன்களை எடுத்த வெற்றி என்ற இலக்கோடு ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி இன்னும் சிறிது நேரத்தில் அவர்களது பேட்டிங் இன்னிங்ஸை துவங்கி இருக்கின்றனர். இந்தியா பாகிஸ்தானை பொறுத்தவரையில எப்போதும் போலவே ஒரு ஆஷஸ் தொடருக்கு பிறகாக மிகப்பெரிய எதிர்பார்ப்பு கிரிக்கெட் ரசிகர்களிடையே இருக்கும். இந்த போட்டி எதிர்பார்க்கப்பட்ட நாளிலிருந்தே அதிக அளவிலான டிக்கெட்டுகள் விற்பனை செய்யப்பட்டது. இப்படியாக துபாயில இவ்வளவு கூட்டத்துடன் நடைபெறக்கூடிய இந்த போட்டியில 242 ரன்கள் என எளிதான இலக்கை நோக்கி தான் இந்தியா பேட்டிங்கை துவங்க இருக்கின்றார்கள். கடைசியாக நடைபெற்ற சாம்பியன்ஸ் டிராபி போட்டியில இறுதிப் போட்டியில இந்தியா பாகிஸ்தானிடம் விழுந்தது இந்திய ரசிகர்களிடையே பெரிய ஏமாற்றத்தை அளித்தது. அந்த தோல்விக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்த போட்டியில இந்திய அணியின் வெற்றி இருக்குமா என்பதை நோக்கிதான் இந்திய ரசிகர்களுடைய ஒட்டுமொத்த பார்வையும் திரும்பி இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக மிகுந்த எதிர்பார்ப்புக்கிடையே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த போட்டியின் இரண்டாவது இன்னிங்ஸ் இன்னும் சிறிது நேரத்துல 242 ரன்கள் என்ற இலக்கை நோக்கி இந்தியா விளையாடப் போகிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.